நமஸ்காரம் அஸ்மத் சர்வ குரு பியூ இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் சீர்தூக்கி பார்த்து நமக்கு ஏதாவது நன்மை கிடைக்குமா சார் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு மனசுக்குள்ளே நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களின் நண்பர்களே எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் நமக்கு எப்படி இருக்கும் புது வருடம் தமிழ் வருடம்னாலே தெரியும் சித்திரை மாதம் பிறக்கிறது ஏப்ரல் மாதம் மிருகுசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறக்கிறது இரவு ஒன்பது முப்பத்தைந்துக்கு செவ்வாய் திசையில் பிறக்கிறது பிறக்கும் போது இந்த பிளானடரி பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம் துலாத்துக்கு இரண்டில் லக்னம் அதாவது ராசிக்கு இரண்டு லக்னம் விரச்சிக லக்னம் துலாத்திற்கு ஐந்தில் செவ்வாய் சனி ஆறில் புதன் சுக்கரன் ராகு ஏழில் சூரியன் குரு நமக்கு ஏழாம் வீட்டில் இந்த வருடம் பிறக்கும்போது சூரியன் உச்சத்தில் எட்டில் ஒன்பதில் சந்திரன் பன்னிரெண்டில் கேது எந்த ஒரு சந்தர்ப்பமாக இருந்தாலும் நமக்கு ராகு கேது ஆறு பன்னெண்டில் இருக்குது இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும் அடுத்தது நமக்கு ஏழாம் இடத்துல இருந்த குரு எட்டாம் வீட்டுக்கு வர்றார் எட்டாம் வீட்டுக்கு வரதால் நம்ம ரெண்டாம் வீட்டை பார்க்குறார் அது ஒரு ஏற்றம் நம்முடைய நான்காம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார் அது அடுத்த ஏற்றம் இப்படியாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன குரு பயிற்சியால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன இந்த புது வருடத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய எழுச்சி என்ன என்பதையெல்லாம் பார்க்கலாம் நட்சத்திர வைஸ் பார்க்கலாம் அதாவது சித்திரை சுவாதி விசாய நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அடுத்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு மற்றவர்களுக்கு இந்த வருடம் எப்படி பார்க்கலாம் வாங்க அதாவது அதிகமாக நல்லதே சொல்லுவோம் கெட்டது ஒன்று ரெண்டு நடக்கத்தான் நடக்கும் அதையும் நம்ம பார்க்கலாம் என்ன நடக்கிறது எஸ்பெஷலி துளராசிக்காரர்களுக்கு இந்த பொது பலன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு பன்னெண்டில் ராகு இருக்கிறதுனால ஆறில் ராகு இருப்பதே நல்லதொரு சைனி தான் தரும் பன்னெண்டில் கேதுவும் நல்லது ஆனால் சில உபாதைகளை அது ஏற்படுத்தும் சில பேருக்கு ஹிப்பு பெயின் இருக்குது இந்த கடைசி முதுகனுடைய கடைசி இது வந்து தேய்ந்து போகிறது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க நமக்கு தெரியவே தெரியாது அதனால் கொஞ்சம் வயசாச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக லாங்கில் போகிறவங்களுக்கு டூ வீலரில் லாங்கில் போகிறவங்களுக்கு அந்த தேய்வானது இருக்கும் அதை நாம் உணர்ந்து கொள்ள சொல்ல படுத்து ஏதற்கு செய்ய பழித்து பழிச்சிக்கிறது சார் அனுபவத்தில் நாங்கள் வலிக்கிறது எடுப்பை வலிக்கிறது அது பின்பக்கம் வலிக்கிறது அந்த இடம் முதுகனுடைய அடிபாகம் வலிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் உண்டு அதே மாதிரி முன்பக்கம் அடி வயிற்று உபாதைகள் வதர்வுக்கான சாத்திய கூறுகொண்டு இருக்குது இது ரெண்டும் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது அது மட்டும் இல்லாத கழுத்து வலிக்கிறது சில பேருக்கு தலையாணி சரியில்லைன்னா கழுத்து வலிக்கும் கழுத்தினுடைய மேல் பகுதி வலிக்கிறது கீழ் பகுதி வலிக்கிறது அந்த கழுத்தில் இருக்கக்கூடிய உபாதைகள் அந்த கழுத்து சம்பந்தப்பட்ட தொண்டை முன்பக்கம் தொண்டையில் வரக்கூடிய உபாதைகள் இதெல்லாம் நான் என்ன பிபி சுகரை தவிர்த்து அது இருக்கிறவங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும் அதை நான் ஒன்றுமே பண்ண முடியாது பெரானியல் ப்ராப்ளத்தை ஒன்றும் பண்ண முடியாது இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ப்ராப்ளங்கள்லாம் இருக்கும் அதை எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது செலவுகளை எப்படி குறைத்து கொள்வது மருத்துவ செலவுகளை அப்படிங்கிறது பார்த்துக்கலாம் அது தவிர சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்கள் துளராசிக்காரர்கள் சித்திரை அப்படிங்கிறது செவ்வாயினுடைய கால் இது இரண்டாம் வீட்டுக்குடையவனான செவ்வாய் இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவனான செவ்வாய் அவனுடைய வீடு அது சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சுவாதி ராகுவனுடைய கால் திருவாரணை சுவாதி வைட்டோம் ராகுவனுடைய கால் ராகு நமக்கு ஆறில் இருக்கார் பன்னெண்டில் இருக்கார் அதனுடைய வாதிகள் எப்படி இருக்கும் அடுத்தது சித்திரை சுவாதி விசாகம் புனர்பூச விசாகம் போராட்டாதே குருவனுடைய கால்ந்தார் குரு நமக்கு எட்டில் இருக்கார் அஷ்டமாதிபதியாக இருக்கார் இல்லை மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர் எட்டில் இருக்கார் ஒரு விதத்தில் அது நல்லது சார் ஏன்னா நம்ம வழி நட நமக்கு சில சில பிரச்சனைகள் வரும் அந்த பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் குருவினுடைய பார்வை இரண்டாம் பார்வை இருக்கிறதுனால செவ்வாயினுடைய வீட்டுக்கு இரண்டாம் வீட்டுருக்கு நமக்கு வழி நடத்தக்கூடியவர்களாக எதிர்பாராத யாராவது வந்து நமக்கு இதில் கையெழுத்து போடாதுப்பா ஒரு ரெண்டு நாள் டிலே பண்ணு நான் வேற இடத்துல ஒரு லோன் வாங்கி தரேன் ஏன் இவன்கிட்ட போக பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் நான் உனக்கு பத்து வாங்கி தரேன் கிட்டத்தட்ட உனக்கு லாங் ரன்ல பார்த்தீங்கன்னா கிட்ட ரெண்டு லட்ச ரூபா உனக்கு குறையும் அவசரப்படாது அப்படின்னு ஒரு சின்ன ஹிண்ட் நமக்கு கொடுக்கக்கூடியவர்களாக நம்ம ஒரு சின்ன விஷயத்தில் வழி நடத்தக்கூடியவர்களாக நமக்கு எதிர்படுவார்கள் நமக்கு வரக்கூடிய கஷ்டம் வரும் இல்லைன்னு நான் சொல் அந்த கஷ்டத்திலும் சிறிது லாபம் வரக்கூடியதாக இருக்கும் அதே மாதிரி தான் சிறு குறு வியாபாரிகளுக்கும் அவர்களுக்கும் சில இடத்துல எல்லாம் எதிர்பார்த்த இடத்துல லாபம் வரும்னு சொல்ல மாட்டேன் ஆனாலும் நஷ்டத்தில் குறைவார்கள் நஷ்டம் வராமல் தவிர்த்தோம் இங்கிலீஷில் பிரேக் இவன் அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு வாங்க காலையிலேருந்து விற்கவே இல்லை சார் கிட்டத்தட்ட ஒரு ரூபாய்க்கு போச்சுன்னா பரவாயில்ல இன்றைக்கி பிரேக் இவன் அச்சீவ் பண்ணலாம் நான் ரொம்பலாம் எதிர்பார்க்கல எதிர்பார்க்கலை சார் போட்ட காசை எடுக்க முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள் அதாவது விசாக நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு என்ன அது குருவனுடைய தன்மை இருக்கிறதுனால குரு எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் இருக்குது இது நட்சத்திரம் நம்ம செப்பரேட்டாக பார்ப்போம் அதை தவிர ஆறாம் வீட்டில் ஐந்தில் சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார் சனி வந்து ஒரு விதத்துக்கு ஐந்தாம் வீட்டில் சனி இருக்கிறது ஐந்தாம் வீட்டில் சனி மட்டும் இல்லை நம்முடைய பதினோராம் வீட்டை பார்க்குறார் லாபஸ்தானத்தை சூரியனுடைய வீடு சிம்மராசியை பார்க்குறார் அதனால் பத்தாம் வீடு சந்திரன் நான்காம் வீட்டில் இருக்கார் நம்முடைய பத்தாம் வீட்டில் ஏழாம் பார்வையாக சந்திரன் பார்க்குறார் அதனால் ஏதாவது இடம் மாறணும்னா மாறுங்க வீடு மனை வாங்கணும் அப்படின்னா கையெழுத்து போடுங்க அதுக்கூடிய ப்ரொசீடிங்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் அதெல்லாம் நல்லது நடக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறதுனு ஒன்றும் சந்தேகமே இல்லை இது மட்டும் இல்லை முக்கியமாக நம்ம பார்க்கணும் ஏன்னா ஏழாம் வீடு செவ்வாய் செவ்வாயினுடைய வீடு அந்த இந்த ஆரம்பத்தில் சூரியனும் சுக்கரனும் அங்கே தான் இருக்காங்க சூரியன் உச்சம் அந்த சூரியன் நமக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் மார்கழி மாதங்கள் வரைக்கும் கொஞ்சம் அந்த நமக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம நினச்சது நடக்காது சார் அந்த மூன்று நான்கு மாதங்கள் எஸ்பெஷலி துளாராசிக்காரர்கள் கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டும் எப்போ நம்மளுக்கு ஏற்றம் தரணும் ஏற்றம் வேணும்னு நினைக்கிறோமோ அந்த சந்தர்ப்பங்களை நம்ம நம்மளுடைய மைண்டை கிளியர் பண்ணிகிட்டே எடுத்து வச்சுன்னு போயிண்டே இருக்கணும் அதாவது ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்த செஞ்சுருவோம் ஐயோ செய்யலாமா வேண்டாமா ஐயோ இப்படி போயிடுமா இப்படி ஆடுத்தா அப்படி ஆகிடுமா என்னாகும் நம்ம செஞ்சால் என்னாகும் செய்யலைன்னா என்னாகும் செஞ்சால் இந்த லாபம் வரும் செய்யலைன்னா அந்த லாபம் வரும் இப்படியெல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு உட்காந்துகிட்டே இருக்கக்கூடாது அந்த மாதிரி சூழ்நிலை வரும் எதை கெடுத்தாலும் அப்படி தான் மனசு வந்து அலைப்பாயும் அதனால் அதையெல்லாம் விடுத்து சரி முடிவு பண்ணிட்டோம் இன்னைக்கு வீடு மாறணும்னு நினச்சிட்டோம் அந்த இடத்த போய் க்ளீனாக பார்த்துருவோம் நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கா வீடு மாற்றிடுவோம் அதற்கப்புறமா எல்லாம் அட்வான்ஸுக்கு கொடுக்கக்கூடிய சமயத்தில் எல்லாத்தையும் பார்த்து முடிவு பண்ணிவிட்டு சரி நாளை காலையில் அட்வான்ஸ் கொடுக்கலாம் வீட்டுக்கு வந்து ஐயோ அந்த வீடு நல்லா இருக்குமா இருக்காதா யாராவது சொன்னாங்க யாரோத்த சொன்னாங்கப்பா அந்த ஏரியாவில் தண்ணி இருக்காதுன்ட்டு இப்படியெல்லாம் அலகாய்ச்சிட்டு இருக்கக்கூடாது மனது அது துளாராசிக்கிறது இந்த ஒரு கொஞ்சம் ரொம்ப மனது ரொம்ப அலபாயம் அதை தவிர்ப்பது என்பது ரொம்ப நல்லது அது மட்டுமல்ல இந்த திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு சின்ன துறையாக இருக்கலாம் பெரிய துறையாக இருக்கலாம் அவர்களுக்கு எதிர்பார்த்த இருந்து நினச்சது உடனே கிடைக்கும்னு நான் சொல்ல மாட்டேன் சார் நான் நாலு தடவை அவர் போய் டேரக்டரை அப்ரோச் பண்ணிட்டேன் சார் கரெக்டாக தான் பேசுகிறாரு சான்ஸ் வரச்சு தரங்கிறாரு ஆறு மாதம் ஆச்சு ஒன்றும் சான்ஸே வர மாட்டேங்குது இனிமேல் அவர் போய் நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு ஒதுக்கிடக்கூடாது இன்றைக்கி நான் எடுக்கக்கூடிய முயற்சி அடுத்த ஆறு மாதம் பலம் தராமல் இருக்கலாம் ஏன்னா அடுத்த பயிற்சி அடுத்த வருடம் நமக்கு நல்லா இருக்கலாம் இன்றைக்கி நம்ம அதை செஞ்சுகிட்டே இருப்போம் நாம் செய்கிற காரியத்தை செஞ்சுட்டு இருக்கோம் அதற்கு உரிய நேரம் வரபோது அது மல்டிப்ளெக்ஸிட்டியாக நம்மளுக்கு கொண்டு கொடுக்கும் அதை எப்படி சார் தரும் சார் ஒரு டுவெண்ட்டி ஓவர் மேட்ச்சு எடுத்த உடனே சிக்ஸாக அடிக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க ரெண்டு ஓவர் ரன்னே போகலான்னு பரவாயில்ல விக்கெட் உழக்கூடாது நாம் அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம் நாலு ரன் அஞ்சு ரன்னு ஆறாவது ஓவர் ஏழாவது ஓவரில் திடீர்னு சான்ஸ் கிடைக்கலாம் ஒரு ஓவரில் இருபது ரன்னு அடிக்கலாம் சரி எட்டாவது ஓவர் கூட நமக்கு சான்ஸ் கிடைக்கல இன்னைக்கு வந்து புது பவுலர் வந்திருக்காரு நம்ம விக்கெட்டை விடாமல் இந்த எட்டாவது ஓவர் சமாளிச்சுருவோம் ஆறு பால் சமாளிச்சுருவோம் அடுத்து வரதை அடிச்சுக்கலாம் இந்த மாதிரியான ஒரு எண்ணம் துளாராசிக்காரர்களுக்கு நமக்கு இருக்க வேண்டும் இருந்தால் அடுத்து வரக்கூடிய வருடம் மிகவும் மேன்மையாக இருக்கும் அது இல்லை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அது ஒன்றும் சந்தேகமே இல்லை எனக்கு ரொம்ப ஏற்றமாக இருக்கும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருப்பவர்கள் ஏன்னா மூன்றாம் இரண்டாம் வீடு செவ்வாய் மூன்றாம் வீடு குரு நான்காம் வீடு சனி அதனால் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருப்பவர்களுக்கு சனி நமக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கார் ரொம்ப இழுபறியாக இருக்கும் நம்ம ஒரு டீலை முடிக்கணும்னு நினச்சி போயிடுவோம் சார் இன்னொரு சிட்டிக்கு உட்காருவோமே இன்னொரு நாள் பார்ப்போமே இப்படி அதை இழுப்பதற்கான சாத்திய கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ரியல் எஸ்டேட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் அதாவது பூமி சம்மந்தப்பட்டது தொழில்கள் எதுவாக இருந்தாலும் அது அப்படி தான் இருக்கும் அதே மாதிரி இது சம்மந்தப்பட்டது மருத்துவ தொழில் எடுத்துங்க ஓஹோன்னு இருக்கும் தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும் இல்லை மருத்துவத்துக்கு உள்ள ஷேரை நீங்கள் வாங்கினாலும் தொலராசிக்காரர்கள் நல்ல லாபம் தரக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறோம் அதே போலத்தான் மருத்துவ செலவுகளும் கொண்ட ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறோம் நம்ம முதல்லேயே பார்த்தோம் என்னென்ன செலவுகள் வரும்னு அந்த செலவுகள் நம்ம முன்கூடியே பிளான் பண்ணி எந்த இடத்துக்கு போய் நம்ம செலவு குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறது பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது இது மருத்துவத்துறை சம்மந்தப்பட்டது கலைத்துறை பார்த்தோம் கலைத்துறை மேம்படுவதற்கான நம்ம என்ன பண்ணணும் முயற்சி மட்டும்தான் எடுக்கணும் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இந்த ஆட்டோமொபைல் அதுக்கு சம்பந்தப்பட்ட டயர் ஒன் டயர் டூ டயர் த்ரீ இந்த இண்டஸ்ட்ரி எத் எல்லாமே ஒரு வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அந்த சம்பந்தப்பட்ட துறைகள் ரொம்ப அருமையாக ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது டூரிசம் சின்ன வியாபாரம் இருந்தாலும் சரி தள்ளுவண்டியாக இருந்தாலும் சரி அது ஒரு இடத்தில் இன்னொரு இடம் செய்யக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் சரி டூரிசம் பண்ணக்கூடியதாக இருந்தாலும் சரி இதெல்லாம் மூமெண்ட்டு இவர்களுக்கெல்லாம் உழைப்பு எக்ஸ்ட்ரா கிடைக்கும் ஆனாலும் அந்த எக்ஸ்ட்ரா உழைப்போடு எக்ஸ்ட்ரா பலனும் கிடைக்கக்கூடியதாகத்தான் அடுத்தவர்களும் நமக்கு அமைந்திருக்கிறது இது துளாராசிக்காரர்களுக்காக நாம் எந்தெந்த முயற்சிகளை எடுத்தாலும் அந்த முயற்சி தற்போது பலன் தரவில்லை என்றாலும் பிற்பாடு அந்த முயற்சி நமக்கு பலன் தரும் நிச்சயமாக பலன் தரும் நம்ம ஊருக்கு பக்கத்தில் திரௌபதி அம்மன் கோயில்னு இருக்கும் சில பேருக்கு குலதெய்வமே பல பேருக்கு அம்மன் கோயில் தான் குலதெய்வமாக இருக்கும் அந்த குலதெய்வத்துக்கு நிச்சயமாக வழிபாடு செய்தல் அபிஷேகம் செய்தல் திருவஞ்சனம் செய்தல் அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றது சில பேர் அம்பாள் அம்பாள் ரொம்ப திருப்தியாக இருக்கும் அதே மாதிரி சில பேருக்கு தாயார் சந்ததி எனக்கு தாயார் ரொம்ப பிடிக்கும் அம்பாவை ரொம்ப பிடிக்கும் இன்னும் இறங்கி சொன்னோம்னா இந்த கட்சிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கணேன் தொலாராசிக்காரர்களாக இருப்பவர்களுக்கு நிச்சயமாக பழைய பேருக்கு ஜெயலலிதாவை பல பேர் பிடிச்சிருக்கும் இந்த ஜெயலலிதாவுடைய ஃபோட்டோவை யாரும் மனசில் வச்சுக்கோங்க எனக்கு கடவுள் ஃபோட்டோ வச்சுக்கிறத விட ஏன்னா கடவுள் ஃபோட்டோ எனக்கு கேட்கட்டில் இருக்குது சார் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்கணும்னா ஜெயலலிதா அம்மாவுடைய ஃபோட்டோ வச்சுக்கோங்க இந்த மாதிரி நாம் எடுக்கக்கூடிய சின்ன சின்ன அது தாயார் சம்மந்தப்பட்டது அம்மா சம்மந்தப்பட்டது திரௌபதி அம்மன் எந்த அம்மா நடந்தாலும் சரி தான் ரெகுலராக வணங்கி வாங்க வெள்ளிக்கிழமையில் நான் கோயிலுக்கு போகிறது கட்டாயம் சார் நிச்சயமாக போவேன் ஒரு நான் ஆஃபிஸிலேருந்து வரைச்சேன் அப்படியே செருப்பை கட்டிவிட்டு எட்டி பார்த்துட்டு வணங்கி விட்டு சேமித்து விட்டு அப்படியே ஒரு ரெண்டு ரவுண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக அந்த காலத்தில் வெளியில் வந்து அந்த திண்ணைகளும் அந்த இடஒது இடத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு வந்துடுவேன் இதை கொள்ளுங்கள் நமக்கு நம்மையும் அறியாமல் மேன்மையாக தரக்கூடியது அது நன்றி இந்த காணொலி பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் வணக்கம்